பட்ஜெட்ல வீட்டுக்கு பெயிண்ட் பண்ண நினைக்கிறீங்களா? அதுக்கான வீடியோ தான் இது. 20 லிட்டர் எமல்ஷன் பெயிண்ட் வந்து 2000 ரூபாய் கொடுக்குறேன் சார்.
20 லிட்டர் ஒரு 2000 ரூபாய்க்கு தரீங்களா?
2000 ரூபாய் கொடுக்குறோம். பிரைமர்னு சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அடிப்பாங்க. அந்த வால் பிரைமர் பாத்தீங்கன்னா 20 லிட்டர் 1300 ரூபாய் கொடுப்போம் சார்.
வாவ், இது எப்படி சார் உங்களால இவ்வளவு கம்மியா கொடுக்க முடியுது?
எவ்வளவு நாள் தான் வேலை செய்வாங்க. இது ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்து பண்ணும்போது ஒரு பெரிய அளவுல இன்கம் பார்க்கலாம். மினிமம் பாத்தீங்கன்னா ஒரு 30% மார்ஜின் வர மாதிரி நான் செட் பண்ணி கொடுப்பேன். நாங்க ஷைனிங் பெயிண்ட்ன்றத மார்க்கெட்ல விசாரிங்க, அவங்க 20 லிட்டர்னு பாத்தீங்கன்னா ஒரு 13,000 ரூபாய் அந்த ரேஞ்சில தான் அமேசான்ல எல்லாம் போட்டிருக்காங்க. செக் பண்ணி பார்க்கட்டும்.
ஓகே ஓகே.
நம்ம இதை வந்து 20 லிட்டர் 6000 ரூபாய்க்கு சேல் பண்றோம் சார்.
மார்க்கெட்ல இருந்து பாதி விலையில சூப்பர் பிரீமியம் பெயிண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
இது எங்களுடைய ஓன் பிராண்டு, ஐசக்தி பிராண்டு. இது weather proof, damp proof, hollow block கல், இதுக்கெல்லாம் அடிக்கக்கூடிய ஸ்பெஷல் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரீ தான் சார். பெயிண்ட் சேல ஓனா வந்து மக்களுக்கு கொடுக்கணும்னு விரும்புறோம். பிரான்சைஸே எடுக்கணும்னா வாங்க, நம்ம சம்பாதிக்கலாம். ஒரு ட்ரைனிங் மாதிரி கண்டக்ட் பண்றேன். ஒரு 10க்கு 10 இடம் மெயினான இடத்துல வச்சாங்கன்னா நானே எப்படி இதை பிசினஸ் பண்ணுன்ற ஒரு ப்ரமோஷனை பண்ணி கொடுப்பேன். ரேட்டு கம்மியா கொடுப்போம். வெளி மார்க்கெட்ல நீங்க செக் பண்ணி கூட பாருங்க. ஒரு நீங்க கடையில வாங்குறதுக்கு பதிலா ஒரு ஹோல்சேல் எங்களை மாதிரி ஒரு மேனுஃபேக்சரிங் வாங்கினாங்கன்னா இது மாதிரி பட்ஜெட் ஃப்ரீயா பேசும். ட்ரைனிங் வேணும்னா கால் பண்ணுங்க.
Yo soy Pablo Emilio Escobar Gaviria.
Hi guys, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னையிலே ஒரு மிகப்பெரிய paint wholesale manufacture, so I Sakthi paints இவங்களோட ஃபேக்டரி அண்ட் ஷோரூமுக்கு தான் வந்து வந்திருக்கிறோம். ஸோ நம்ம கூட சார் இருக்காரு. ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
எப்படி இருக்கீங்க சார்?
நீங்க சார்?
சூப்பர் சார். நம்ம கம்பெனி பத்தி சொல்லுங்க சார். நிறைய பெயிண்ட் கம்பெனி இருக்கு, பட் உங்களோட கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப புதுசாகவும் சென்னையில வந்து ரொம்ப பிரபலமாகவும் போயிட்டு இருக்குது. நம்ம கம்பெனி பத்தி சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஐசக்தி பெயிண்ட்ஸ் சென்னை திருவொற்றியூர்ல கடந்த ஒரு 2017 8 வருஷமா வந்து பெயிண்ட் நாங்களே தயார் பண்றோம். தயார் பண்ணி பட்ஜெட்ல ரொம்ப ரேட்டு கம்மியா கொடுப்போம்.
ம்.
வெளி மார்க்கெட்ல நீங்க செக் பண்ணி கூட பாருங்க. நம்ம கொடுக்குற பிரைஸ் யாராலையும் கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாதுன்னா நாங்களே உற்பத்தி பண்றோம்.
ஓ சூப்பர்.
அதனால நாங்க வந்து லோ ரேட்டுக்கு பட்ஜெட்ல யார் யாரெல்லாம் பெயிண்ட் பண்ண விரும்புறாங்களோ அவங்க எல்லாரும் என்னை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா பெஸ்ட் ரேட்ல நான் பண்ணி கொடுப்பேன் சார் பெயிண்ட்டை.
ம். ஓகே. ம். ஸோ கைஸ், எல்லாரும் வீடு கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பெயிண்ட் பண்றதுனாலே ஒரு எக்ஸ்பென்சிவா வந்து போயிடும். பட் அதை கம்மி பண்ணி குவாலிட்டியான பெயிண்ட்டை கம்மியான பட்ஜெட்லேயே வந்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல நிறைய பிராண்டட் பெயிண்ட்ஸ்லாம் இருக்கு. அதுக்கு ஈக்குவலா அதை விட கூட தரமா பாத்தீங்கன்னா நீங்க குறைஞ்ச விலையிலே வந்து வாங்கிக்கலாம். ஸோ அந்த கம்பெனிஸ்லாம் பேர் வாங்கிட்ட காரணத்தினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரைசிங் வந்து அதிகமா இருக்கும். சார், நம்மளோட பெயிண்டோட குவாலிட்டிலாம் எப்படி சார் இருக்கும்?
நல்ல நல்ல கேள்வி சார்.
ம்
சார், நான் வந்து இந்த பெயிண்ட் ஃபீல்டில் ஒரு 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சார் எனக்கு.
ம்.
நான் ஒரு கெமிஸ்ட், சரிங்களா?
ஓகே.
பல கம்பெனியில் ஒரு கெமிஸ்டாக ஒர்க் பண்ணி நானே ஒரு 2017 இங்கே சென்னை திருவொற்றியூரில் ஐசக்தின்ற பெயிண்ட்டை நாங்கள் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
சொந்தமா கண்டுபிடிச்சிருக்கீங்க.
இதுக்கு ஆமாம், சொந்தமாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ.
இதுக்கு முன்னாடி வந்து சில பேருக்கு நம்ம வந்து சொல்லி கொடுத்தோம்.
ம்
பல பேர் இன்வெஸ்ட் பண்ற நிறைய தேவைப்படுதுன்றதால இப்போ நம்ம சொல்லிக் கொடுக்கறத ஸ்டாப் பண்ணிட்டு பெயிண்ட் சேலை ஓனா வந்து மக்களுக்கு கொடுக்கணும்னு விரும்புகிறோம்.
ஓகே.
குவாலிட்டி அப்படின்னா பெயிண்ட் யாராக இருந்தாலும் பெயிண்ட் வந்து குவாலிட்டி செக் பண்ணுவாங்க. அதில் என்னன்னா கெமிஸ்ட்ரி வந்து எந்த ஒரு ப்ராடக்ட்டும் பண்ணாலும் அது பெஸ்ட்டாக தான் இருக்கும்.
ம் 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 ம்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 1 லிட்டரு எங்களுடைய வால் பிரைமர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதோட ஏரியா கவரேஜ் எவ்வளோ இருக்குன்னா மினிமம் ஒரு 80லேருந்து 100 ஸ்கொயர் ஃபீட் வரும் சார்.
ஓ,
சரிங்களா? இதே எமல்ஷன் பெயிண்ட் அதுக்கு மேலே அடிப்பாங்க சார், கலர் போட்டு அடிப்பாங்க.
ஓகே ஓகே.
அதோடைய ஏரியா பார்த்தீங்கன்னா 100லேருந்து 140 ஸ்கொயர் ஃபீட் வரும் சார்.
ஓ, சூப்பர்.
இதையே வந்து கஸ்டமருக்கு புரியும்.
ம் ம்.
அதோடைய பிரைட்னஸ் மார்க்கெட்ல நீங்க கிடைக்கிற பெரிய பெரிய நிறுவனத்தை விட நாங்கள் பிரைட்னஸும் கொடுக்குறோம்.
ஓகே.
ஏரியா கவரேஜ் சரிங்களா சார்?
ஆ
அதோடைய லைஃபும் பார்த்தீங்கன்னா எப்படின்னா சார், நம்ம குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி லைஃபும் வச்சிருக்கோம் சார்.
ஆ. ஓகே.
ஒரு 2 இயர்ஸ் உங்களுக்கு வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணா போதும் சரிங்களா?
ம் ம்.
அந்த அளவுக்கு வந்தாங்கன்னா பட்ஜெட்ல ஒரு 20 லிட்டரு எமல்ஷன் பெயிண்ட் வந்து 2000 ரூபாய் கொடுக்குறோம் சார்.
20 லிட்டர் ஒரு 2000 ரூபாய்க்கு தரீங்களா?
2000 ரூபாய் கொடுக்குறோம் சரிங்களா?
சூப்பர் சார்.
ஆனா பிரைமர்னு சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அடிப்பாங்க.
ஓகே ஓகே.
அந்த வால் பிரைமர் பாத்தீங்கன்னா 20 லிட்டரு 1300 ரூபாய் கொடுப்போம் சார்.
வெறும் 1300 ரூபாய்க்கு 20 லிட்டர் தரீங்களா?
ஆமா, மார்க்கெட்ல செக் பண்ணி பார்க்கட்டும் சார்.
ஓகே.
இந்த பிரைஸ்ல யாராவது கொடுக்குறாங்களா பார்க்கட்டும்.
ஆ.
வித் குவாலிட்டியாவே கொடுக்குறேன் சார்.
ஓகே.
அதோட ஏரியா பாத்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் வாங்கினாங்க அப்படின்னா 2000 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு கோட் அடிக்கலாம் சரிங்களா?
ம் ம் ம்.
இது இல்லாம நாங்க ஷைனிங் பெயிண்ட்ன்றத ஒரு லிட்டர் 250 ரூபான்னு கொடுக்குறோம் சார்.
ஓகே.
ஃபேஸ் பாத்தீங்கன்னா அந்த ஷைனிங் ரிஃப்ளெக்ட் ஆகும், கிளாஸியா இருக்கும் சரிங்களா?
ரிஃப்ளெக்ட் ஆகும், கிளாசி. ஓகே ஓகே.
இன்னும் உங்க லைஃப் வேணும் அப்படின்னா 10 வருஷம் பெயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா 300 ரூபாய் கொடுக்குறேன் சார்.
300 ரூபாய்க்கு 10 வருஷம் பெயிண்டா?
மார்க்கெட்ல விசாரிங்க, மினிமம் பாத்தீங்கன்னா அவங்க 20 லிட்டர்னு பாத்தீங்கன்னா ஒரு 13,000 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் அமேசான்ல எல்லாம் போட்டிருக்காங்க.
ஆ.
செக் பண்ணி பார்க்கட்டும்.
Okay okay.
நம்ம இதை வந்து 20 லிட்டர் 6000 ரூபாய்க்கு சேல் பண்றோம் சார்.
வாவ். சோ கைஸ், உங்க வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னா மார்க்கெட்ல இருந்து பாதி விலையில சூப்பர் பிரீமியம் பெயிண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க அமேசான்ல கூட செக் பண்ணி பார்க்கலாம். 13,000 ரூபாய்க்கு 20 லிட்டர் கொடுக்குற இடத்துல சார் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 6,000 ரூபாய்க்கு 20 லிட்டர் வந்து கொடுக்குறாங்க. சோ இது வந்து 100% ரியல். இவங்களோட ஷோரூம் கூட பாத்தீங்கன்னா நம்ம சென்னை திருவொற்றியூர்ல தான் இருக்கு. இது எப்படி சார் உங்களால இவ்வளவு கம்மியா கொடுக்க முடியுது நம்ம சென்னையில இருக்கிற ஓன் மேனுஃபேக்சர்னால?
சார் ஆமா, டைரக்டா வந்து நாங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி கஸ்டமர் ஆகி அவங்களுக்கே சேல் பண்றதால என்னுடைய எக்ஸ்பென்சஸ் எல்லாம் கம்மின்றதால அந்த எக்ஸ்பென்சஸ் தூக்கி கஸ்டமருக்கு பெனிஃபிட்டாவே கொடுக்குறேன் சார்.
ஓகே ஓகே.
சார் இதுதான் மெயின் கான்செப்ட். விலை கம்மியா இருக்கு, இந்த பொருள் நல்லா இருக்குமா நல்லா இருக்கா நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க.
ம் ம்.
ஆனா வாங்கி பாருங்க, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 2 months 3 months நாங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
அதாவது பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்து ரிப்பீட் ஆர்டர் வந்திருக்கு சார்.
ம் ம்
ரிப்பீட் ஆர்டர் வருது, நல்லா ஃபீட்பேக் வந்திருக்கு. அதை நீங்க அவங்க ட்ரை பண்ணணும். இது புது பிராண்டு அப்படின்னு நினைக்காதீங்க.
ம் ம்.
10 வருஷமா இந்த ஃபீல்டுல என்னை வந்து யூடியூப்ல எல்லாம் பாக்குறீங்க.
Okay okay
நாங்கள் கண்டினியூஸா நான் வீடியோ கொடுத்துட்டு இருக்கோம். என்னுடைய வீடியோவே பாத்தீங்கன்னா மந்த்லி 2 months once வந்துகிட்டே இருக்கும் சார்.
ஓகே.
ஏன்னா மக்களுக்கு தெரியப்படுத்தணும் நம்மளுடைய பிரைஸ் என்னன்றதை நம்ம தெரியப்படுத்தணும்.
ம்.
அதுவும் பாத்தீங்கன்னா கரண்ட் ட்ரெண்டா வந்து பாத்தீங்கன்னா அதாவது டேம் ப்ரூஃப்ன்ற ஒரு குவாலிட்டி இருக்கு சார்.
ஆமா.
அது வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஹாலோ பிளாக், அது ஃபிளை ஆஷ் எல்லாம் வந்து எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றாங்க. நிறைய பேர் வந்து ஓதன்ற பிரச்சனையில அஃபெக்ட் ஆயிருக்காங்க. வீடு பாத்தீங்கன்னா ஓதத்துல இருக்கு.
ஓகே.
அதை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு நாங்க வந்து 20 லிட்டர் வந்து பாத்தீங்கன்னா 2500 ரூபா அந்த காஸ்ட்ல, அதுவும் மார்க்கெட்ல கிடைக்காது சார்.
ம். ஆ ஆ.
வீட்டை ப்ரொடெக்ட் பண்ணணும்னா டேம் ப்ரூஃபை நம்ம வந்து ஒரு கோட்டை அப்ளை பண்ணீங்கன்னா ஓதம் உள்ள வராது சார்.
ஓ.
அதுக்கு மேல நீங்க வெதர் ப்ரூஃப் அடிக்கலாம். குழந்தைங்களாம் பாத்தீங்கன்னா கிரையான்ஸ் வச்சு கிறுக்குவாங்க.
ம்
அதெல்லாம் வாஷபிள் பண்றதுக்கு நம்ம பெயிண்ட் இருக்கு சார்.
ஓ,
சரிங்களா? வெதர் ப்ரூஃப், அப்புறம் பார்த்தீங்கன்னா டஸ்ட் ப்ரூஃப், இது மாதிரி எல்லா வெரைட்டியா பெயிண்ட்டும் காஸ்ட் கம்மியாவே நம்ம கொடுக்குறோம் சார்.
எல்லா வகையான பெயிண்ட்டும் வச்சிருக்காங்க சார். இப்போ ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு ஃபுல்லா பெயிண்ட் அடிக்கணும்னா எவ்வளோ லிட்டர் தேவைப்படும்?
2000 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 லிட்டர் மேக்ஸிமம் தேவைப்படுது சார். 2 கோட் அடிக்கணும்.
ஓகே
ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் பிரைமர் அடிக்கணும் சார்.
ஓகே,
கலர் மாற்ற தேவையில்லைன்னா டேரெக்டாக எமல்ஷன் போகலாம்.
சரி,
ஃபர்ஸ்ட் பிரைமர் அடிச்சு முடிச்சுட்டு ஒரு 1 டே அப்புறம் பார்த்தீங்கன்னா எமல்ஷனை வந்து 2 கோட்டு அப்ளை பண்ண சார். ஒரு கோட்டுக்கும் அடுத்த கோட்டுக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 4 மணி நேரத்துல 6 மணி நேரம் கேப் விட்டு அடிச்சாங்கன்னா பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 40ல இருந்து 50 லிட்டர் தேவைப்படும் சார்.
ஓகே
அவங்க சர்ஃபேஸை வச்சு தான் அந்த ஏரியா கவரேஜ் மாறும். பெயிண்ட் கிட்ட கேட்டு பாருங்க, இந்த ரேட்ல இந்த குவாலிட்டி நான் சொல்ற ஏரியால வருமானன்றத கஸ்டமராக நீங்க செக் பண்ணுங்க. டைரக்ட் கஸ்டமர் தான் என்னுடைய விருப்பமே சார்.
சார், அந்த 50 லிட்டருக்கு எவ்வளோ நமக்கு செலவாகும்?
நீங்க 2 வருஷம் போதும் அப்படின்னா அதோடைய காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மினிமம் 5000 ரூபாய் தான் சார்.
5000 ரூபாய்க்கு 50 லிட்டர் வாங்கிடலாம்.
5000 ரூபாயில வந்து பாத்தீங்கன்னா 50 லிட்டர் நம்ம பெயிண்ட் தரேன், 2 வருஷம் லைஃப்ல தரேன். சரிங்களா சார்?
சூப்பர். ஸோ கைஸ், தமிழ்நாட்டிலே யாரும் கொடுக்க முடியாத விலையில உங்க வீட்டுக்கு பெயிண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. 50 லிட்டர் வெறும் 5000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க கைஸ்.
ஒரு நீங்க கடையில வாங்குறதுக்கு பதிலா ஒரு ஹோல்சேல் எங்களை மாதிரி ஒரு மேனுஃபேக்சரி வாங்கினாங்கன்னா இது மாதிரி பட்ஜெட் ஃப்ரீயா பேசுவோம். நிறைய பேர் காசு சேவ் பண்றதுக்கு தான் நாங்க இருக்கோம்.
ஐயா சார், இப்போ நம்ம பெயிண்ட் வந்து இப்போ தண்ணி பட்டா எப்படி சார் உரியுமா? அதோட குவாலிட்டி பற்றி சொல்லுங்க
அந்த வாட்டர் ப்ரூஃப்னு சொல்லுவோம், ஷைனிங் பெயிண்ட்னு சொல்லுவாங்க. ஒரு லிட்டருடைய காஸ்ட் வந்து 300 ரூபான்ற காஸ்ட்ல தரோம். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிளாசி ஃபினிஷா இருக்கும். இல்ல வெளியெல்லாம் இன்னும் லேமினேஷன் பெயிண்ட் மாதிரி வாங்கணும் விரும்புனாங்கன்னா லேமினேஷன் வீட்டையே ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி வெதர்ல இருந்தும் சரிங்களா எல்லா இதுலயும் ப்ரொடெக்ட் பண்றதுக்கு லேமினேஷன் பெயிண்ட்ஸ்ன்றதை நம்ம ஒரு மினிமம் பாத்தீங்கன்னா ஒரு லிட்டரு 300 ரூபான்ற காஸ்ட்ல பண்றோம். இது இல்லாம exterior paints, advance exterior wall primer சொல்லுவாங்க. இந்த வால் பிரைமர் பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் வந்து 110 ரூபான்னு தரோம். 20 லிட்டர் வாங்கினாங்கன்னா 2200 ரூபான்னு தருவோம். அது இல்லாம 2 in 1 பிரைமர்னு கொடுப்போம். மார்க்கெட்ல வந்து கிடைக்காது. இதுதான் நான் வந்து 20 லிட்டர் 1300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதோடைய பேக்கிங் இப்படி தான் இருக்கும். இது எங்களுடைய ஓன் பிராண்டு, ஐசக்தி பிராண்டு. இது வெதர் ப்ரூஃப், டேம் ப்ரூஃப், இது மாதிரி எல்லா வெரைட்டியும் வந்து பாத்தீங்கன்னா ஐசக்தி பிராண்ட்ல கொடுப்போம். இது இல்லாம டேம் ப்ரூஃப், அதாவது பாத்தீங்கன்னா ஓதெல்லாம் வருது, ஹாலோ பிளாக் கல், இதுக்கெல்லாம் அடிக்கக்கூடிய ஸ்பெஷல் வந்து டேம் ப்ரூஃப் பிரைமரை வந்து பேக்கிங் வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோட் அடிக்கலாம். இன்னும் ரொம்ப ப்ராப்ளமா இருந்தால் 2 கோட் அடிச்சாங்கன்னா வீட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ரொம்ப பெஸ்டான ப்ராடக்ட் இது. இது இல்லாம மேட் ஃபினிஷ்ல சரிங்களா, மேட் ஃபினிஷ்ல 2 இயர்ஸ் லைஃப் வர பெயிண்ட்டும் 4 இயர்ஸ் லைஃப் உள்ள பெயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம இந்த பேக்கிங்கில் கொடுக்குறோம்.
சார். இப்போ நம்ம பிஸ்னஸ் வந்து மற்றவங்களே எடுத்து பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா எப்படி பண்ணலாம் சார்?
நல்ல கேள்வி சார் இது. எங்கள் ஐசக்தி பெயிண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரான்சைஸே எடுக்கணும்னா பெயிண்டராக இருந்தாங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் போதும் சார். ஒரு 10க்கு 10 இடம் மெயினான இடத்துல வச்சாங்கன்னா நானே எப்படி இதை பிஸ்னஸ் பண்ணுன்ற ஒரு ப்ரமோஷனை பண்ணி கொடுப்பேன். சுற்றி இருக்கிற பெயிண்டருங்கெல்லாம் கூப்பிட்டு நம்ம ப்ராடக்ட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி மார்க்கெட்டில் கிடைக்காத நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம வந்து நம்ம சேல் பண்ணலாம். அதை தான் ஃப்ரான்சைசி. இதை பெயிண்டர் இல்லாதவங்க மற்றவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் வேணும். ஏன் வேணும் அப்படின்னா மெட்டீரியல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா தான் வைக்க சொல்கிறேன். கலர் மிஷின் ஒன்று கேட்பேன். கலர் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வச்சு பண்ணணும், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் பெயிண்ட்டு, தின்னரு, பாலிஷு இதை மாதிரி எல்லாமே ஒரு ஃப்ரான்சைசி மாதிரி நம்ம வச்சு கொடுப்பேன் சார். ஐசக்தி பெயிண்ட்ஸில் மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 30% மார்ஜின் வர மாதிரி நான் செட் பண்ணி கொடுப்பேன். இதில் லோ காஸ்ட்டில் தான் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுற போகிறோம். எத்தனை பிராண்டு இருந்தாலும் நம்மளுடைய ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ணுறோம்.
இந்த ப்ரைஸில் யாராலையும் கொடுக்க முடியாது. இதை தான் ஃப்ரான்சைஸாக எடுக்க சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு நாள் ட்ரைனிங் வந்தீங்கன்னா நான் வந்து இங்கே வந்து எப்படிலாம் இந்த பெயிண்ட் நாங்கள் தயார் பண்ணுறோம், எப்படி இதை சேல் பண்ணலான்றதெல்லாம் வந்து ஒரு ஒன் டே கிளாஸ் மாதிரி வச்சு ஷேடு எப்படி கம்ப்யூட்டரில் போடலான்றதெல்லாம் ஒரு ட்ரைனிங் மாதிரி கண்டக்ட் பண்ணுறேன். வாங்க, நம்ம சம்பாதிக்கலாம்.
சார், இப்போ நம்ம மினிமம் ஆர்டர் எவ்வளோ சார் நம்ம உங்ககிட்ட வந்து ரீட்டைலில் பெயிண்ட் வாங்கணும்னா?
சென்னை பகுதியில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு 20 லிட்டர் தேவை, ஒரு 10 லிட்டர் தேவைன்னா இங்கேயே வாங்க, நம்ம பகுதியில் வந்து எடுத்துகிட்டு போங்க. வெளியூரில் இருக்கீங்க, மற்ற பிளேஸ்லலாம் இருக்கீங்கன்னா மினிமம் 100 லிட்டர் கேட்குறேன் சார். 5 ட்ரம் 20 லிட்டர் கேட்குறேன். அப்போ தான் பார்சலில் புக் பண்ண முடியும். 2 பேல புக் பண்ணுவேன், சரிங்களா? நீங்கள் உங்கள் இடத்துலயே வந்து வர மாதிரி நான் ஏற்பாடு பண்ணி கொடுப்பேன். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நான் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒயிட் உடைய ப்ரைஸ் தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் கஸ்டமர் என்ன கலர் செலக்ட் பண்ணாலும் ஒரு 2200 ஷேடு இருக்குது, நான் கேட்லாக் அனுப்பிச்சி விட்றேன். அதை நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா கலர் காஸ்ட் எக்ஸ்ட்ரா வரும், அதுவும் பெரிய காஸ்ட்டாக இருக்காது. ஒயிட் காஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எந்த ப்ரைஸ் எந்த கம்பெனியுமே கொடுக்காத ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம், சரிங்களா சார்?
சார், நம்ம பெயிண்ட் வாங்கி அடித்தோன்னா நம்ம வீடு மாளிகை மாதிரி மாறிடுமா?
நிச்சயமா சார். நாங்கள் வந்து ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரீ மட்டும் இல்லாமல் அதாவது அந்த கலருடைய பிரைட்னஸை இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்போம். எங்களுடைய ஸ்பெஷலே வந்து நான் 25 வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கன்றதால மற்ற அதர் பிராண்டில் செய்யக்கூடிய அத்தனை விஷயமும் நம்ம ஃபார்முலாவில் பண்ணியிருக்கோம். அதாவது காஸ்ட் கட்டிங் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வீடு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் லுக்கு தெரியும் சார். அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன், சரிங்களா? எந்த டவுட்டு பெயிண்ட் சம்மந்தப்பட்ட எந்த டவுட்டாக இருந்தாலும் என்னை கேளுங்க, நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன், ஷேர் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் ப்ரொடெக்ஷன் பண்ணுமா, வெதர் ப்ரூஃப் வந்து அப்ளை பண்ணுங்க, டேம் ப்ரூஃப், டெரஸ் பெயிண்ட், இது எது வேணால் அப்ளை பண்ணலாம். நான் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். எல்லாமே பட்ஜெட் ஃப்ரீ தான் சார்.
சார், இப்போ வெளியே போய் நம்ம பெயிண்ட் அடிக்கிறோன்னா ஒரு 50,000 ரூபாய் செலவாகுதுன்னா நம்ம கம்பெனி பெயிண்ட் அடித்தோன்னா எவ்வளோ சார் ஆகும்?
ஒரு 2 வருஷம் லைஃப் உங்கள் வீட்டுக்கு போதும் அப்படின்னா ஒரு 50 லிட்டர் பெயிண்ட் தேவைப்படுற மாதிரி இருந்தால் 5000 ரூபா போதும் சார். பிரைமர் அடிஷ்னலாக தேவைன்னா ஒரு 30 லிட்டர் தேவை. ஒரு 8000 ரூபா பட்ஜெட்டில் நீங்கள் ப்ரைமர் ப்ளஸ் எமல்ஷன் செஞ்சுக்கலாம். இது ஏற்கனவே அடித்த கலர் மேலே அதை அடிக்கணும்னா 5000 ரூபா போதும் சார். சேம் கலரை 50 லிட்டராக தரேன், சரிங்களா? இதை மார்க்கெட்டில் விசாரித்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து ஒரு 25,000 ரூபா 30,000 ரூபான்ற ப்ரைஸில் போவோம். இதே நீங்கள் ஷைனிங் பெயிண்ட் மாதிரி நீங்கள் விரும்பணும் அப்படின்னா ஒரு லிட்டர் 300 ரூபா, சரிங்களா? 20 லிட்டர் பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் தரோம். அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், மார்க்கெட்டில் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள். அது நம்ம இந்த ப்ரைஸை கொடுக்க முடியுமான்னு பாருங்கள், கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக B2C தான் பண்ணுறன்றதால லோ காஸ்ட்டில் பண்ண முடியுது. இதுதான் பெஸ்ட் ப்ரைஸாக நம்ம கொடுக்குறோம். அதெல்லாம் கால் பண்ணுங்கள், நம்ம ப்ராடக்ட் சப்ளை பண்ணுறோம்.